ரமதான்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாலும், என்ன நல்ல விஷயம் நபி அவங்க சொல்லிக்கிறாங்க, எதை செஞ்சாலும் பிஸ்மில்லா சொல்லி செய்யுங்க, பிஸ்மில்லா சொல்லி செய்யுங்க. அப்ப இது ஒரு சுன்னத். எதை செஞ்சாலும் பிஸ்மில்லா சொல்றது சுன்னத் தானே. இப்ப பகலையில சரியான சூடு, சரியான சூடு, ஃபேனை கொஞ்சம் போடணும். நான் என்ன செஞ்சேன், ஏண்ட வாசிக்கு தான் ஃபேனை போடுறேன், பிஸ்மில்லான்னு சுவிட்சை போட்டேன். அல்லாஹ் ஃபர்துடைய நன்மை எழுதுறான். நன்மைன்னு சொல்றது அல்லாஹ் லேசாக்கி விசாலமாக்கி பொறுமதியாக்கி வச்சுக்கிறான். ஏன் நானும் நீங்களும் நன்மையை சேர்க்கணும். இதுல பொறுமதியை நாங்க விளங்கணும். சொர்க்கவாசிகளுக்கு கவலை எதுவும் இல்லை. ஆனா சொர்க்கத்துக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு கவலை என்ன தெரியுமா? இவரை விட கூடுதலா ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னவர் இதை விட கிராண்டான சொர்க்கத்தில் இருப்பாரு. அவர் சொல்லாத சுபஹானல்லாஹ் நினைச்சு கவலைப்படுவார். இன்னொரு சுபஹானல்லாஹ் சொல்லியிருந்தா, இன்னொரு சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய எண்ணத்தை எடுங்க. ரமதான்ல ஒரு நொடி கூட ஒரு நன்மை இல்லாம என்ன கழிச்சிடக்கூடாது. அல்லாஹ் நன்மையை சேர்க்க இருந்திருக்கிறார். குறைஞ்ச ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லி ஒரு ஒரு செகண்ட் ஒரு சுபஹானல்லாவோட கழியட்டுமேண்ட நாம திக்ருக்க பழக்கணும் இன்ஷா அல்லாஹ். දැන් අපිට සිද්ධ වෙලා තියෙන්නේ මේකේ වටිනාකම අපිට දන්නේ නැහැ. උදාහරණයක් හැටියට කවුරු හරි අපිට ලොකු රත්තරන් බඩු කඩේ කඩයකට ගිහිල්ලා ඒ කඩේ ඇතුලේ අපිව තියලා තප්පර තිහක් වෙලාව දෙන්නම්. තප්පර තිහක් ඇතුළත මේකේ තියෙන ඕන දෙයක් ගන්න පුළුවන්, ගන්න ගන්න හැම රත්තරන් බඩුවක්ම ඔයාලට අයිති කියලා කිව්වොත් ඒ තප්පර තිහ එතකොට අපේ ඔළුවට දන්නවා රත්තරන් වල වටිනාකම දන්නවා. තංගම් එවලෝ පොරුමදි එන්න தெரியும். அந்த பொறுமதினால அந்த முப்பது செகண்ட் பொறுமதியை நாங்கள் கவுண்ட் பண்ணுவோம். முப்பது செகண்ட் எவ்வளவு பொறுமதி, ஏன் நகையிட பொறுமதி எங்களுக்கு தெரியும். அதனால அந்த செகண்டுடைய பொறுமதி விளங்குது. இப்ப யாராவது இந்த முப்பது செகண்ட்ல உட்கார்ந்து நல்ல ஒரு ஃபலூடாவை கரைச்சி குடிச்சிட்டே போவோமேன்னு யோசிப்போமா? හොඳ ඩ්‍රින්ක් එකක් බීලම ගමු. නැත්තම් යාළුවෙක් ඉන්නවා අපි ටිකක් වෙලා පොඩ්ඩක් තප්පර දහයක් කතා කරගෙන ඉඳලා ගමු. පොඩ්ඩක් බඩගිනි මොනවා හරි ටිකක් හොඳට කාලා තප්පර විස්සක් කාලා තප්පර දහයක් ගමු. இப்படி யோசிக்கிறல்ல. ஏன் மேக்சிமம் அந்த ஸ்டார்ட் ஆன டைம்லேருந்து முடியும் வரைக்கும் எவ்வளோ அல்லலுமோ அவ்வளோ அள்ளுவோம். ஏன் முப்பது செகண்ட் பொறுமதி தெரியும். ஏன் அந்த முப்பது செகண்ட்ல கழிகிற நகையுடைய பொறுமதி தெரியும். நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். குர்ஆன்ல கழிஞ்சுதா, தேவையில்லாத விளையாட்டுல கழிஞ்சதா, குர்ஆனோட திக்கரோட கழிஞ்சதா, தேவையில்லாத பயணத்துல கழிஞ்சதா, இல்லாட்டி ரெண்டு ரக்கா சுண்ணத்துல கழிந்தா? இன்றைக்கு இன்றைக்கு பகல் இன்றைக்கு காலையில் இதே பள்ளியில மிச்ச நேரமா ஒருத்தர் வந்து தொழுது கொண்டிருக்கிறாரு, மிச்ச நேரமா தொழுகிறாரு. நான் அவரோட பேசுறதுக்கு சான்ஸ் ஒன்று கிடைச்சிச்சு. வந்து என்னோட ஹசரத் நீங்க இங்கெல்லாம் கடமை செய்றீங்க அப்படி பேசினார். நான் கேட்டேன், மிச்ச நேரம் தொழுகிறேன், மிச்ச நேரமா தொழுது கொண்டிருக்கிறீங்களே, என்ன விஷயம்?
இங்கே தொழுகிறாரு, மற இப்படி வராரு இப்படி வராரு, பள்ளி முழுக்க தொழுகிறாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஹஸ்ரத், ரெண்டு ரக்காத் சுன்னத்துக்கு ஒரு ஃபர்லு நன்மை, நான் ஃபர்லு நன்மையை சேர்க்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. இந்த பிளான் எங்கள்கிட்ட இருக்குதா? மே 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 සැලැස්ම අපිට තියෙනවද? நன்மையை சேர்க்கணும் என்ற அந்த அந்த ஐடியா. கண்ணியத்துக்குரியவர்களே, ரமதான் கழிஞ்சு கொண்டு இப்படியே பேய்த்திரும். ஆனால் ரமதானுக்கு புறவும் இந்த பக்குவம், இந்த பேணுதல், இந்த சுபகுக்கு வார இந்த பழக்கம் ரமதானுக்கு புறவும் இப்படியே இருந்தா ரமதான் ஓகே, இல்லாட்டி ஃபெயில். இந்த பக்குவத்தை நாங்கள் எப்படி உண்டாக்குற? මේ පුරුද්ද ගන්නෙ කොහොමද? දැන් බලන්න, අපිට සැලැස්මක් නැති නිසා තමයි අපේ ගොඩාක් රමදාන් මාස නිකරුණේ ගෙවිලා ගියේ. ஒரு பிளான் ஒரு சிஸ்டம் ஒன்று இல்லை. இது அமலுக்கான பயிற்சிக்கான மாதம். அப்ப நாங்கள் ஒரு ஹிம்மத் எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நான் முழுமையாக எனக்கு வேற வேலை சோழிகள் என்ற முக்கியமான வேலைகள் வந்து கொள்ள இயலாத மாதிரி நடக்காட்டி நான் இன்ஷா அல்லாஹ் இருபது ரக்காத்துக்கும் பள்ளியுள்ளுக்கு நிற்கணும் இன்ஷா அல்லாஹ். இருபது ரக்காத்தையும் நான் நின்று தோறணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹிம்மத் ஒவ்வொருத்தர் உள்ளத்தையும் வரணும். හැමෝම අධිෂ්ඨාන කරන්න. මේ පුරුද්ද ඒ ඒ ඒ පුරුද්ද අධිෂ්ඨානය ආවොත් තමයි ඒකේ ප්‍රතිඵලය රමලාන් වලින් පස්සේ බලන්න පුළුවන්. අයිතන මුඛ්‍යම අල්ලා අමලක පළකර මාසමේ. ඒ වගේම රමදාන් මාසේ විතරක් නෙවෙයි, හැම දවසකම රාත්‍රියේ වැදගත්ම වෙලාව තමයි මග්‍රිබ් ටු ඉෂා. මග්‍රිබ් ඉඳලා ඉෂා වෙනකන් වෙලාව. இது எப்பயுமே பரக்கத்தான டைம், எந்த காலத்திலையும் பரக்கத், விசேஷமாக ரமதான்ல. රමදාන් කාලේ මග්‍රිබ් ටු ඉෂා වැදගත්ම වෙලාව. මේ ටයිම් එක, මේ වෙලාව අපි ගත කරන්නේ මොකටද? බොරුවක් නෙවෙයි, හංගන්න දෙයක් නෙවෙයි. අපි බලන්න බොහෝ වෙලාවට අපි ඉෆ්තාර් එක පටන් ගත්තොත් ඉෂා වෙනකන් ඉෆ්තාර් තමයි අපිට. அப்படிதானே? எங்கட முழுமையான டைம். நான் சாப்பிட வானம் என்று சொல்லல, யாரையும் திங்க வானம் குடிக்க வானம் என்று சொல்லல. நாங்களும் திங்கிறோம் குடிக்கிறோம். ஆனா இதை இந்த யோசிங்க, இந்த ரமலான்ல இதுக்கு டைமை குறைக்கணும் இன்ஷா அல்லாஹ். பெண்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்படணும் இன்ஷா அல்லாஹ். இப்ப ஆண்கள் எல்லாம் நினைச்சு கொண்டிருக்கிற பெண்கள் சொன்னா மெஷின், இவங்களோட ஆர்டர் போட்டுக்கொண்டு இருக்கிற, அதை ஊத்துங்கப்பா, இதை பொறிங்கப்பா, இதை வதக்குங்க, அதை அதை வெட்டுங்க, இதான் இவங்களோட டியூட்டி. இவங்க நினைச்சு கொண்டிருக்கிற பெண்கள் படைக்கப்பட்டது சமைக்கவும், நாங்கள் படைக்கப்பட்டது சாப்பிடவும். அவர்களுக்கு சொந்தம் குசினி, எங்களுக்கு சொந்தம் சஹான். මෙහෙම තමයි ගොඩක් අය හිතාගෙන ඉන්නේ. එහෙම තමයි මේ රමදාන් එකත් ගෙවෙන්නේ. அவங்களோட டியூட்டியே குசினில தான்.
இதுக்கு ஒரு சப்போர்ட்டையாவது கொடுத்து, ஒரு சப்போர்ட்டையாவது கொடுத்து டைமை குறைச்சி ஒரு செய்யற நேரத்தில் ஒரு தேங்காவை திருவி கொடுக்கிறது, ஒரு ட்ரிங்க் கொண்டு அரைச்சி கொடுக்கறது, சாப்பிட்டு குடிச்ச போகிற ஒரு தே ஒரு பே ஒரு பிங்கான கோப்பையை கழுவுறது, இப்படியாவது ஒரு சப்போர்ட் ஒன்றை கொடுத்து நேரத்தை குறைச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து அமல் செய்வோமேண்டு இந்த தன்மை வரணும். இந்த மக்ரிப்லேருந்து இஷா வரைக்கும் டைம் வந்து எந்த டைம் தெரியுமா? சஹாபாக்கள் குர்ஆன் ஓதுற டைம். கொய் வேலாவது மக்ரிப் இஷா முன வேலாவது குர்ஆனே பாராயணை කරන වෙලාව. இந்த பழக்கம் இருக்குதே, மக்ரிப்க்கு போற குர்ஆன் ஓதுற பழக்கம் சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு, தாபியூன்கள்ட்ட இருந்துச்சு, தபு தாபியன்கள்ட்ட இருந்துச்சு, அதுக்கு பின்னால வந்த நல்லவர்கள் நல்லடியார்கள்ட்ட இருந்துச்சு. எது வரைக்கும் இருந்துச்சு சொன்னா, இங்கே இருக்கிற இந்த பெரிய மக்கள், இந்த ஜெனரேஷன் சின்ன வயசுல இருக்கிற நேரம் இந்த பழக்கம் இருந்துச்சு வீட்டுகள்ல. மக்ரிப் டு இஷாண்டா அது என்ன வைபவமோ படிப்போ எக்ஸாமோ எது வந்தாலும் மக்ரிப் டு இஷா ஓதுற டைம். நாங்க இப்ப எங்களுக்கு பெரிய வயசு இல்லை, நாங்க அப்பா மாதிரி இல்லை, எங்கட சின்ன வயசுல கூட எங்களுக்கு தெரிஞ்ச வயசுல வீட்டுகள்ல மக்ரிப்க்கு போற குர்ஆன் ஓதுற டைம் தான். இன்றைக்கு எந்த வீட்டுல மக்ரிப் போற குர்ஆன் ஓதப்படுது? அப்போ ஒரு ஹிம்மத் எடுங்க, மக்ரிப் டு இஷாவாவது நான் இன்ஷா இந்த பழக்கத்தை கொண்டு வந்து ஏண்ட ஊடு ஏண்ட பழக்கத்தை சஹாபாக்களோட பழக்கத்தை போல ரமலானை மாத்திக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி மாத்தல்லாட்டி பழைய மாதிரியே வந்துடும். எப்படி பழைய மாதிரி? இப்ப நோம்புனால சிலாக்கள் நோம்புல டிவி பார்க்க கூடாது அப்படி ஒன்று தானே, நோம்புல பார்க்க கூடா, அதனால மூடி பத்திரமாக ஒதுக்கி வச்சிக்கிற. அது மூடி வச்சாலும் இப்ப உள்ளத்துல என்ன ஓடுது? நாடகத்தை பார்க்கல, ஹீரோ செத்துட்டாரோ தெரியா. නේ. දැන් මේ වගේ පෙන්වන්නේ මොනවද? இது வந்து மனுஷனுக்கு ஒரு போதை மாதிரி. அடிக்ட் ஆவிட்டா வெளியே வாரது ரொம்ப கஷ்டம். ஆனா சந்தர்ப்பத்தை தாரா நல்லா எதுக்கு? வெளியே வாரத்துக்கு. ஆனா இவங்க பார்த்து கொண்டிருக்கிற எப்படா பெருநாளைக்கு புறக்காணுவாங்க டிவிட புடவை ஒதுக்குறதுக்கு. මං කියන්නේ අපිට අල්ලාහ් තාලා හැදෙන්න අවකාශය දීලා තියෙනවා. අපි මේකේ හැදෙන්න ඕනේ. உண்மையிலே இன்றைக்கு இந்த குடும்பங்கள்ல வீட்டுகள்ல ஊர்ல பிரச்சனைக்கு ஆகப்பெரிய ஒரு காரணம் தான் இந்த டெலிவிஷன். ஏன் நான் இப்படி சொல்றேன்? நாங்க இந்த வானத்திலிருந்து வந்து புலல்லே, உலகத்தை என்ன நடக்குதுன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்களும் சின்னத்துல ஊடுகள்ல ஊர்கள்ல வளர்ந்தாக்கள் தான். இதெல்லாம் என்ன காட்டுற தெரியுமா? என்ன தெரியுமா காட்டுற? மாமிட சோத்துக்கு நஞ்சி வைக்கிற எப்படி මේ වගේ පෙන්වන්නේ ඒවා තමයි. ලේලි උයපු කෑමයකට ලුණු හලන්නේ කොහොමද?
நல்லா இருக்கிற குடும்பத்தை சீரழிக்கிறது எப்படி? நெகையும் நெகமும் சதையும் போல இருக்கிற உம்மா மகள் போல இருக்கிற மாமியையும் மருமகளையும் பாம்பையும் முகட்டியாக்குறான்னு කොහොමද? ஏன்னா டியூஷன் போறேன்னு சொல்லி போய் சொல்லி வீட்லேருந்து போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாரோட சுத்துற எப்படி? இதுதான் காட்டுற. இப்படி இது ஒரு போதை அப்படிதான் செஞ்சிருக்குது. இந்த ஃபீலிங் உள்ளத்துல ஓடினா குர்ஆன் இன்ட்ரெஸ்ட் வருமா? இல்ல அடுத்த நாள் எப்படாது தொடங்குதுன்னு தான் உள்ளத்துல இருக்கும். அது ஒரு போதை. அல்லாஹ் பாவத்திலிருந்து திரும்ப சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். நாங்க இன்ஷால்லா அதை பாவிக்கணும்.